ஓம் சிச்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாமி ஜெகதம்பிகே. திருச்சிற்றம்பலம். சிறப்பு. அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஒரு தத்துவார்த்தமான தத்துவபோதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். என்னன்னு சொன்னாக்க, நம்ம இந்திரியங்கள் அப்படின்னு சொன்னால் உடல் உள்ள பாகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு இருக்குது முக்கியமாக, ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லி. எப்படின்னு சொன்னாக்க, ஞானேந்திரியங்கள் அப்படிங்கிறது ஸ்ரோத்ரம், தொக்கு, சக்ஷு, ரசனா, கிராணம் இது பஞ்ச ஞானேந்திரியாணி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு சொன்னாக்க, காது, உடல், கண்ணு, நாக்கு, மூக்கு அப்படின்னு 5 ஞானேந்திரியங்கள் இருக்கு. ஞானேந்திரியங்கள்னா இந்த 5 நம்மளுக்கு ஞானத்தை அப்சர்வ் பண்ணி புத்திக்கும் மூளைக்கும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதன் மூலயமா நமக்கு ஞானத்தை பெறக்கூடிய இந்த அவயங்கள், இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காதுனால் ஒரு விஷயத்தை கேட்குறோம், ஒரு தொடு உணர்ச்சினால் ஒன்று பார்க்குறோம், கண்ணால் பார்க்குறோம், நாக்கால் சுவாதுன்னு சொல்லக்கூடிய அந்த ருச்சியை உணர்கிறோம், மூக்கால் அந்த ஸ்மெல்லை கிரகிக்கிறோம். இது நம்ம புத்திக்கு போய் நமக்கு அதை கொடுக்குது. இதனால் இது ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கர்மேந்திரியங்கள் இருக்கு. கர்மேந்திரியங்கள் சொன்னாங்கன்னு சொன்னாக்க, நாம் இது அப்சர்வ் வாங்கி இங்கே போகும். என்ன ருசி, என்ன விதமான ஒரு ஸ்மெல்லை நம்ம ஸ்மெல் பண்ணுறோம், என்ன விதமான ஒரு நறுமணத்தை ஸ்மெல் பண்ணுறோம், எதை கேட்குறோம், என்னத்தை ருசிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உணர்ந்து நமக்கு மேலே அந்த புத்திக்கு போகக்கூடிய விஷயங்கள் தான் ஞானேந்திரியங்கள் சொல்கிறோம். அதுமாதிரி கர்மேந்திரியங்கள் 5 இருக்குது. அப்படின்னு சொன்னாக்க, வாய், கை, கால், பேசுறது, குதம்னு சொல்லுவோம் தெரியும், அப்புறம் குறி, இதெல்லாம் செய்கையின் மூலியமாக மேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய அவயவங்கள். அதனால் இது வந்து அது என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடியது. கர்மானாக்கு செய்தல், செய்யக்கூடிய அவயங்கள். கையால் செய்கிறோம், காலால் நடக்கிறோம், ஸோ வாயால் பேசுகிறோம். அப்புறம் சில அவயவங்கள்லாம் இருக்குது, அதாவது நம்முடைய உறுப்புகள், ஹிடன் உறுப்புகள்னு சொல்கிறோம். அதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த இந்திரியங்களை பற்றி மாணிக்கவாசக சுவாமிகள் வந்து கண்டப்பத்தில் பேசுகிறார். இந்திரியம் வயமயங்கி எப்படிலாம் அல்லல் படுறோம், அதுலேருந்து சுவாமி சிவமாக்கி எப்படி ஆட்கொண்டார் அப்படிங்கிறத இந்த பதியத்தில் பேசுகிறார். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திருந்து போய் அருணகரில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெரிவித்து சிவமாக்கி இணையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே அப்படின்னு அனுபவித்து பேசுகிறார்.
அதே போல் இந்த இந்திரியங்கள் சொல்கிற மாதிரி நம்மளுடைய அவஸ்தாத்ரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு விதமான அவஸ்தைகள் இருக்குது. அவஸ்தைகள்னு சொன்னாக்க விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஜாக்கிரது, ஸ்வப்னம், சுஷுப்தி அப்படின்னு மூணு நிலைகள் சொல்கிறாங்க. ஜாக்கிரதுன்னு சொன்னாக்க விழிப்பு நிலையில இருந்து நாம் என்ன நடக்குது, என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத அறிந்து அதன் மூலியமாக செய்வது. That is called ஜாகிரதை அப்படிமா. நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஜென்ரலாக சொல்லும்போது ஜாக்கிரதை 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 ஜாக்கிரதைன்னா விழிப்போடு இரு, விழிப்போடு இரு, அவேர் அவேர் அப்படின்னு சொல்கிறது தான் ஜாக்கிரதை, விழிப்போடு இருக்கிறது, விழித்திருக்கிறது. சொப்னாவஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. சொப்னாவஸ்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சொப்னம் அப்படின்னு சொன்னாக்க நாம் நடைமுறையில் விழித்திருந்து நிஜ வாழ்க்கையில் என்னென்னலாம் பார்த்தோமோ, என்னென்னலாம் அனுபவிச்சோமோ, என்னென்னலாம் நம்ம ரசித்தோமோ, அது ஒரு சில சமயங்களில் நம்ம கனவாக வரும். ஒரு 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 சுவாமியை பார்த்தோம், சுவாமிகிட்ட மெய்யுருகி பிரார்த்தனை பண்ணோம், நடராஜரை பார்த்தோம், அவருடைய ஆனந்தத்தை பார்த்தோம், அவருடைய அபயாசத்தை பார்த்தோம், அவருடைய தூக்கியத்தினுடைய பார்த்தோம். அதை அனுபவித்து நாம் தரிசனம் பண்ணக்கூடிய அந்த காட்சி அப்படியே கனவுலையும் நம்ம வெளியே இருக்கும். அது வந்து ஒரு என்ன சொல்றது, நல்ல ஜாக்கிரதை, நல்ல விஷயங்களை நல்ல கனவு சொல்லுவோம். சிலது வந்து நம்ம யாரோ ஒரு நமக்கு பிடித்த பொருளை பார்த்துருக்கலாம், ரொம்ப ரசிக்கக்கூடிய பொருளை பார்த்துருக்கலாம்.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நல்ல அழகானவங்களை பார்த்துருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த கனவுல தோண்டிகிட்டே இருக்கும். அப்படியே கண்ணிலே இருக்குது, கண்ணிலே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு பேர் வந்து சொப்னாவஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சுஷுப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சுஷுப்தின்னு சொன்னாக்கா உறக்க நிலை, தூங்கும் பொழுது அந்த அவஸ்தை இருக்கு இல்லையா, அந்த அனுபவம் அது ஒரு சிறந்தது. நம்ம எல்லாத்தையும் மறந்து எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு காமாக நற்சிந்தனையோட சுவாமி தரிசனம் பண்ணிட்டு நல்ல உறக்கத்தில், ஆழ்ந்த உறக்கத்தில் ஆனந்தமாக உறங்குறோம் இல்லையா, அதுக்கு பேர் சுஷுப்தி அவஸ்தா அப்படின்னு பேர். ஸோ இந்த மூன்றும் நம்மளுடைய அந்த அவஸ்தாத்திரயம் அப்படின்னு மூன்று நிலைகளை சொல்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.